Hi friends, welcome to Revathi Pooja Lifestyle. நாளைக்கு வந்து பௌர்ணமி கூட புரட்டாசி மாதம் முதல் நாள் வழிபாடை பற்றி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். பூஜை ரூம் எப்போவுமே ஒரு நாள் முன்னாடியே சுத்தபத்தமாக க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்ககிட்ட விக்கிரகம் ஆகட்டும் ஃபோட்டோ இருந்ததுன்னா விக்கிரத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபோட்டோ இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணியில் வந்து கொஞ்சமாக பன்னீரும் அதுக்கப்புறமா பச்சைக்கருப்பும் இது ரெண்டு கலந்து ஃபோட்டோவை வந்து நல்லா சுத்தமாக தொடச்சிக்கோங்க. அதே மாதிரி வாசனை திரவியம் ஏதாவது இருந்தாலும் அந்த தண்ணியில் போட்டு ஃபோட்டோவை வந்து தொடைங்க. என்கிட்ட விக்கிரகம் இருக்கிறதுனால நான் வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். எப்போவுமே விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா அபிஷேகம் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வந்து சுவாமிக்கு வந்து முதல் நாள் வைக்கலாம். அதே மாதிரி மாவிளக்கு வந்து முருகருக்காகட்டும் அம்மன் அதே மாதிரி போட்டால் ரொம்ப நல்லது. வாரம் சனிக்கிழமை வந்து மாவிளக்கு ஏற்றி விரதம் இருப்பாங்க. மாதம் ஃபுல்லாகவே விரதம் இருந்து முடிப்பு வந்து முருகருக்கு கட்டி அந்த வேண்டுதல் வந்து நிவர்த்தி பண்ணாங்கன்னா திருப்பதிக்கு போய் அந்த உண்டியலில் வந்து போடுவாங்க. அப்படி இல்லைனாலும் பக்கத்தில் எங்கே எங்கேயாவது கோயில் இருந்தாலும் பெருமாள் கோயிலில் வந்து போடலாம், ஒரு தவறும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் பானகமும் துளசி வச்சு பூஜை பண்ணுங்கள் பெருமாளுக்கு. அதே மாதிரி பௌர்ணமி நாட்களில் வந்து கோமாதா பூஜை, அன்னபூர்ணி தேவி பூஜையும் பண்ணலாம். குபேரர் பூஜை, sathyanarayana பூஜை, மெயினாக sathyanarayana பூஜை தான் பௌர்ணமி நாட்களில் கண்டிப்பாக அதை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் பண்ண முடியலனாலும் கோயிலில் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதில் கூட நம்ம கலந்துக்கலாம். தெரிஞ்ச தகவலை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த தகவல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து.